முதல் கேள்வி, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே அப்படின்னு சொல்லி யார் பாடியிருப்பா? நம்மளுக்கு பாரதி தாசன் பாடியிருப்பார். நாலு. பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தேர வேண்டும், தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கோர் குணம் உண்டு அப்படின்னு யார் பாடியிருப்பா? நாமக்கல் கவிஞர் பாடியிருப்பார். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும் அப்படின்னு யார் பாடியிருப்பா? கண்ணதாசன் பாடியிருப்பார். சபைகளிலே தமிழிலிருந்து முழங்க வேண்டும், சாலைகளிலே பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழிலிருந்து முழங்க வேண்டும் அப்படின்னு யார் பாடியிருப்பா? கவிமணி பாடியிருப்பாங்க. நாலு மூணு ஒன்னு ரெண்டு, நாலு மூணு ஒன்னு ரெண்டு. ஓகேயா, ரைட். முதல் கேள்விக்கு ஆன்சர் வந்து பாம்பே. உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியா தாய்மொழி தமிழாகத்தான் இருக்க வேண்டும் என்று என்ற மொழியியல் அறிஞர் யார்? என்ற மொழியியல் அறிஞர் யார்? சோ உலக மொழிகளுக்கெல்லாம் தமிழ் மொழி தாய் தாய்மொழியா என்ன இருந்திருக்கணும்? தமிழ் தான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொன்னவர் யாரு? கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூலுடைய ஆசிரியர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், ஒப்பிலக்கணம் பதினெட்டு ஐம்பத்தி ஆறுல எழுதியிருப்பார் இல்லையா? ரைட். ஓகே. தமிழரசி குறவஞ்சியை இயற்றியவர் யார்? தமிழரசி குறவஞ்சியை யார் எழுதியிருப்பா? நம்மளுக்கு தெரியும், வரதநஞ்சைய பிள்ளையால இயற்றப்பட்டிருக்கும். தமிழரசி குறவஞ்சி எழுதினவர் வந்து வரநஞ்சைய பிள்ளை. கரந்தை தமிழ் சங்கத்துடைய வெள்ளி விழாவின் போது வெள்ளி விழாவின் போது ஞானியார் அடிகள் தலைமையில தலைமையில இந்த வர தமிழரசி குறவஞ்சியை வந்து இவர் வந்து வெளியிட்டிருப்பார். ஓகேயா. கரந்தை தமிழ்ச்சங்கம் வந்து இவருக்கு ஆசிரியர் பட்டம் வழங்கியிருக்கும். கரந்தை தமிழ்ச்சங்கம் இவருக்கு என்ன பட்டம் வழங்கியிருக்கும்? ஆசிரியர் பட்டம் வழங்கியிருக்கும். அதே கரந்தை தமிழ் தமிழ் சங்கத்துலதான் இவருக்கு தங்கத்தோடா பரிசளிக்கப்பட்டிருக்கும். தங்கத்தோடா யார் அளிச்சிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா நமச்சிவாய முதலியார். நமச்சிவாய முதலியார் தான் வந்து இவருக்கு தங்கத்தோடா பரிசளிச்சிருப்பாரு. எங்க? கரந்தை தமிழ்ச்சங்கத்துலதான். இந்த தமிழரசி குறவஞ்சி யாரை பத்தின பாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாமி மலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானை பத்தி, சுவாமி மலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றிய பாடல். ஓகே, தமிழரசி குறவஞ்சி. அடுத்த கேள்வி, நீ மீண்டும் தோன்றிய பாரதியரா என்று கல்யாண சுந்தரரை பாராட்டியவர். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்னு யார பாராட்டியிருக்காங்க? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை. யார் பாராட்டியிருக்கா? தோழர் ஜீவானந்தம் பாராட்டியிருக்காரு. நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்னு சொல்லி கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னோம்னா தோழர் ஜீவானந்தம்.
தன்னேர் இல்லாத தமிழ் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? தன்னேர் இல்லாத தமிழ் அப்படின்னு இந்த தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்டி அலங்காரத்துலதான் இடம்பெற்றிருக்கும். தண்டி அலங்காரத்தோட ஆசிரியர் தண்டி, நம்மளுக்கு தெரியும். ஓகேயா, ரைட். இது வந்து அணி இலக்கணத்தை மட்டும் சொல்லக்கூடிய நூல். அணி இலக்கணத்தை மட்டும்தான் சொல்லும். அணி இலக்கணம் மட்டும்தான் சொல்லும். இது முதல் நூல் கிடையாது, வழி நூல். வடமொழியில் எழுதப்பட்ட காவிய தர்சனம், காவிய தர்சனம் அப்படின்ற நூலை தொடர்ந்து எழுதப்பட்டதுதான் இந்த தண்டி அலங்காரம். அணி இலக்கணத்தை பத்தி மட்டும் சொல்லக்கூடிய வேற நூல்கள் என்னன்னு சொல்ல, மாறன் அலங்காரம் அணி இலக்கணத்தை பத்தி மட்டும்தான் நம்மளுக்கு சொல்லக்கூடியது. ஓகேயா, இது பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா மூணு அதிகாரங்களை கொண்டிருக்கும். தண்டி அதிகா தண்டி தண்டி அலங்காரம் எத்தனை அதிகாரம்னா மூணு. பொதுவியல், பொருளியல், பொருள் அணியியல், பொருள் அணியியல், சொல் அணியியல், சொல் அணியியல் அப்படின்னு மூணு பிரிவை கொண்டிருக்கும். பொதுவியல், பொருள் அணியியல், சொல் அணியியல் அப்படின்னு மூன்று பிரிவுகளை கொண்டது. ஓகேயா, சோ இவ்வளவுதான் தண்டி அலங்காரத்தை பத்தி. தண்ணி இது எதை பத்தி சொல்லக்கூடியது? அணி இலக்கணத்தை மட்டும் சொல்லக்கூடிய நூல் வந்து என்னது? தண்டி அலங்காரம். நெடும்புணலும் வெள்ளும் முதலை அடும்புணரின் நீங்கின் அதனை பிற. இதில் பயின்று வந்துள்ள அணி நெடும்புணலும் வெள்ளும் முதலை அடும்புணரில் நீங்கின் அதனை பெற. கடல், அதாவது தண்ணிக்குள்ள இருக்கும்போது, ஆழமான தண்ணிக்குள்ள இருக்கும்போது முதலையை எந்த விலங்குனாலையும் வெல்ல வெல்ல முடியாது. எல்லாரும் எல்லாத்தையும் என்ன செஞ்சிடும்? முதலை வந்து தனக்கு உணவாக்கிக்கும். அதே அது வந்து கடலை தண்ணியை விட்டு, ஆழமான தண்ணியை விட்டு மேல வந்துருச்சு அப்படின்னோம்னா எல்லா விலங்குக்கும் என்ன என்ன ஆயிரும்? முதலை வந்து உணவாயிரும். ரைட்டா, அதான் சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல வெறும் அந்த உவமையை மட்டும் சொல்லிட்டாங்க, அதுல இருந்து அர்த்தத்தை நம்மளாதான் எடுத்துக்கணும். ரைட்டா? சோ அப்ப அது என்ன அணி? பிரிதுமொழிதல் அணி. வெறும் உவமையை மட்டும் கூறி பொருளை விலங்கு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னோம்னா அது என்ன அணி? பொருளை நீங்களே அறிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்கன்னா அது பிரிது மொழிதல் அணி. அப்ப இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? பிரிது மொழிதல் அணி. ஆர்கழி உலகத்து மக்கள் எல்லாம் ஓதலின் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை. இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆதலின் உலகத்து மக்கள் எல்லாம் ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை அப்படின்னு சொன்னது எது? அறவுரக்கோவை. அறவுரக்கோவைன்னா என்னன்னு பார்த்தோம் நம்ம, முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி எத்தனை பாட்டு இருக்கும்? நூறு பாட்டு இருக்கும். பத்து பத்து பிரிவா இருக்கும். பத்து பிரிவுக்கு பத்து பாட்டு. ரைட்டா? அப்ப பத்து பத்தா இருக்கும். ஓகேயா? அதே மாதிரி முதுமொழி காஞ்சி பொதுவாகவே வந்து இந்த ஆர்கழி உலகத்து இப்படின்னே ஸ்டார்ட் பண்ணும். எல்லாமே ஆர்கழி உலகத்து ஆர்கழி உலகத்துனே ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேயா? அடுத்த கேள்வி, ஐவர் கடமையை உணர்த்தும் நூல் எது? ஐவர் கடமையை உணர்த்தக்கூடிய நூல் எது? ஈன்று புறந்தருதல், ஈன்று புறந்தருதல் என் தழை கடனே, என் தழை கடனே கடனே. சான்றோன் ஆக்குதல், சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, தந்தைக்கு கடனே. வேல்வடித்து கொடுத்தல், வேல்வடித்து கொடுத்தல் கொள்ளற் கடனே, கொள்ளற் கடனே. நன்னடை நல்கல், நன்னடை நல்கல் வேந்தன் கடனே, வேந்தற்கு கடனே. நல்கடை நல்கல் வேந்தருக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே. ஒளிருவாள், ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கி, ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எருது பெயர்தல் காளைக்கு கடனே. களிறு எரிந்து பெயர்தல், எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்துக் கொடுத்தல் கொள்ளற் கடனே, நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே, ஒளிருவாள் அஞ்சமும் முறுக்கி களிறு எரிது பெயர்தல் காளைக்கு கடனே அப்படின்னு ஐவகை கடனை சொல்லியிருப்பார். காளைக்கு கடன், ரைட்டா, பையனுக்கு கடன், வேந்தனுடைய கடமை, கொள்ளருடைய கடமை, தந்தையுடைய கடமை, என் தலை கடன்னா பெண் அம்மாவுடைய கடமை அப்படின்னு சொல்லி ஐந்து கடமைகளை பத்தி சொல்லியிருப்பார். யாரு? பொன்முடியார். பொன்முடியார் சொல்லியிருப்பாங்க. எதுல சொல்லியிருப்பாங்க? புறநானூற்றுல சொல்லியிருப்பாங்க. எதுல சொல்லியிருப்பாங்க? புறநானூற்றுல சொல்லியிருப்பாங்க. ஓகேயா, ரைட். அப்ப இதுக்குரிய ஆன்சர் வந்து ஏ. சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், கடைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் அப்படின்னு பாடினவர் யாரு? நம்மளுக்கு தெரியும் யாரு? கவிமணி. மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. யார் படிப்பா? கவிமணி தான் படிப்பார். ஓகேயா. தவறான தொடரை கண்டறிக. தமிழக பொருட்கள் சீனாவில் விற்கப்பட்டது. ரைட்டு. சீனத்து பட்டும் சர்க்கரையும் தமிழகத்துக்கு இறக்குமதி ஆகன. கரெக்ட். பட்டும் சர்க்கரையும் தமிழகத்துக்கு இறக்குமதி ஆயிருக்கும். பல தமிழகத்தில் வணிக பொருட்களை பற்றிய குறிப்புகள் உள்ள நூல் புறநானூறுன்னு கொடுத்திருக்காங்க. இல்ல, எது? பரிபாடல். ஆஹ் பரிபாடல்னு சொல்றேன். பட்டினப்பாலை. இதுல வந்து பட்டினப்பாலை இதுலதான் புறநா இதுல வந்து வணிக பொருட்களை பற்றி பல குறிப்புகள் வந்து பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி இதுலதான் இடம்பெற்றிருக்கும். ஓகேயா. கரும்பு சீனாவிலிருந்து கொண்டு வந்து பயிரிடப்பட்டது. கரெக்ட். சீனாவோட கரும்பு வந்து கரும்போட தாயகம் வந்து சீனா தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப தவறானது இது மட்டும்தான். ஓகேயா, ரைட். சரி, இன்னைக்குரிய பத்து கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த பத்து கொஸ்டினை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.
மாணவர்கள் அனைவருக்கும் கணியன் குழுமம் சார்பாக இனிய வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொற்காலம் பொன்னான பொது அறிவு தேர்வு தேர்வு எண் இருபத்தி ஆறுக்கான விளக்கம் தான் பார்க்க போறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சு தேர்வுகள், அதே மாதிரி பொற்காலம் பழசு ஒரு நாற்பது, மொத்தம் வந்து நாற்பத்தி நாற்பது, அது ஒரு இருபத்தஞ்சு அறுபத்தஞ்சு தேர்வுகள் முடிஞ்சிச்சு. அப்படி பார்த்தோம்னா இது அறுபத்தி ஆறாவது தேர்வு. சரிங்களா? இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒன்பதாம் வகுப்புல சமூக அறிவியல்ல பணம் மற்றும் கடன், தமிழக மக்களும் வேளாண்மை, இடம்பெயர்தல் போன்ற பாடங்களில் இருந்தும், அறிவியல்ல வந்து பார்த்தோம்னா பொருளாதார உயிரியல் அப்படின்ற பாடத்துல வந்து நமக்கு வந்து கேள்விகள் வந்து இடம்பெற போகுது. சரிங்களாப்பா? நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுமே நமக்கு வந்து தேர்வு நூட்களை இடம்பெறக்கூடிய கேள்விகள் தான். ஸோ மாணவர்கள் வந்து தெளிவாக வந்து பாருங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஜூன் மாதம் கால்ஃபர் பண்ண இருக்கிற சார்பு ஆய்வாளர் தேர்வுக்கான நம்முடைய கணியன் ஐஏஎஸ் அகாடமியில ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து அவைலபிளா இருக்குது. சரிங்களா? தேவையான மாணவர்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்துங்க. யாராலையுமே கொடுக்க முடியாத குறைந்தபட்ச கட்டணத்துல நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம், சரிங்களா, ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம் வந்துட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மாணவர்கள் எல்லாமே அதை கரெக்டாக வந்து பயன்படுத்தி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நேரடியாக நம்முடைய கணியன் அகாடமிலேயோ இல்லை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்லைன்லேயும் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது தொடர்பான சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா seven eight four five four five four seven four seven என்ற நம்பரை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் அது தொடர்பாக வந்து சந்தேகங்களை வந்து கேட்டுக்கலாம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம நேரடியாக கேள்விக்குள்ளே போயிடலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்னு. ஓகே பாருங்க, ருபியா என்னும் வெள்ளி நாணயத்தை அறிமுகப்படுத்தியவர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ருபியா நமக்கு வந்து இந்த ருபியா அப்படின்றதான் இப்ப இருக்கக்கூடிய இந்த ரூபாய் அப்படின்ற நாணயத்துக்கு வந்து ஒரு அடித்தளமானது இருக்கு. யாரு தான் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஷெர்ஷா ஷூர் அவர்கள். இவர் தான் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய நவீன இந்தியா நாணயவியலின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா நம்மளுடைய ஷெர்ஷா ஷூர் அவர்கள் தான். சரிங்களா? ஷேர்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயரை கொண்டவர் தான் யார் அப்படின்னா ஷெர்ஷா ஷூர் அவர்கள். இதுல வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த நூத்தி எழுபத்தி எட்டு கிராம், சரிங்களா, நூத்தி எழுபத்தி எட்டு கிராம் ருப்பியா அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளி நாணயத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. சரிங்களா? நூத்தி எழுபத்தி எட்டு கிராம் ருப்பியா அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளி நாணயத்தை வந்து அறிமுகப்படுத்திருக்காரு. இவர் தான் ஷெர்ஷா. அதே மாதிரி பார்த்தோம்னா இல்துமிஷ். சரிங்களா? இல்துமிஷ் யாரு அப்படின்னா அடிமையின் அடிமை என்று அழைக்கப்பட்டவர். அடிமையின் அடிமை என்று அழைக்கப்பட்டவர். அடிமை வம்சம், மாம்லுக் வம்சத்தை தோற்றுவித்தவர் வந்து குத்புத்தீன் ஐபக். குத்புத்தீன் ஐபக்கு அடுத்து வந்தவர் தான் யார் அப்படின்னா இல்துமிஷ். குத்புத்தீன் ஐபக் வந்து குதிப்பினாரை கட்ட ஆரம்பிப்பாரு. குதிப்பினாரை கட்டி முடிச்சவர் யார் அப்படின்னா நம்முடைய இல்துமிஷ் அவர்கள். அதே மாதிரி பார்த்தோம்னா நாற்பதின்மர் குழு, சஹல்கானி அப்படின்னு சொல்லக்கூடிய நாற்பதின்மர் குழுவை கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்முடைய இல்துமிஷ் அவர்கள் தான். அதே மாதிரி முகமது கோரி, யார் இந்த முகமது கோரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அரேபிய படையெடுப்புகள்ல முகமது கோரி ரொம்ப முக்கியமானவர். முகமது கோரி தன்னுடைய பிடிச்ச சில பகுதிகளுக்கு வந்து ஆளுநராக நியமிக்கப்பட்டவங்க தான் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்முடைய குத்புதீன் ஐபக்கு. அவர் வந்து என்ன செஞ்சாரு, அவர் இறந்ததுக்கு பின்னாடி தான் பார்த்தோம் அப்படின்னா அடிமை வம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வம்சத்தை டெல்லி சுல்தான்ஸ்ல வந்து ஆரம்பிச்சவர் யார் அப்படின்னா நம்முடைய குத்புதீன் ஐபக். சரிங்களா? முகமது கோரிக்கு பின்னாடி அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் வந்துட்டு குத்புதீன் ஐபக்கு. குத்புதீன் ஐபக்கு பின்னாடி வந்து ஆட்சி பொறுப்பேற்கிறவங்க இல்துமிஷ். அதே மாதிரி பார்த்தோம்னா முகமது பின் துக்ளக் முரண்பாடுகளின் மொத்த உருவம் என்று அறியப்படுகிறார். சரிங்களா? இவர் தான் பார்த்தோம்னா அடையாள நாணயங்களை வந்து கொண்டு வந்திருப்பாரு. அதே மாதிரி நம்ம மொரோக்கோ நாட்டு பையன் இபன் பதூதா இவர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா டெல்லி டு தேவகிரி, தேவகிரி டு டெல்லிக்கு வந்து தலைநகரை வந்து மாத்தி மாத்தி இது பண்ணிருப்பாரு. ரெண்டுக்கும் நடை அங்க நடந்து போற தூரம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு மேல நடந்து போகணுமா. அந்த அளவுக்கு வந்து ஐயா நம்மளுடைய இபன் பதூதா சொல்லியிருப்பாரு, டெல்லி வந்து கைவிடப்பட்ட நகரமாக இருந்துச்சு, ஒரு ஆளே இல்லை, ரொம்ப பரிதாபமான மலையில இருந்துச்சு அப்படின்னு இபன் பதூதா வந்து தன்னுடைய பயண குறிப்புகள்ல வந்து சொல்லியிருப்பாரு. முகமது பின் துக்ளக் முரண்பாடுகளின் மொத்த உருவம். கொஸ்டின் நம்பர் ஒன்னு, ருப்பியா எனும் வெளி நாணயத்தை அறிமுகப்படுத்தியவர் நம்மளுடைய ஷெர்ஷா சூர் அவர்கள். Option B Bombay. Question number ஒன்னுக்கு ஆப்ஷன் பாம்பே. அடுத்து இரண்டாவது கேள்வி, பணம் மற்றும் வரலாறு. பணம் மற்றும் வரலாறை வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நாணயங்கள் அப்படின்ற கான்செப்ட் கிமு ஆயிரத்தி நூறுல தான் வந்து வருது, ஆயிரத்தி நூறுல தான் வருது. காகித பணம் அப்படின்ற கான்செப்ட் கிமு அறுநூறுல தான் வருது. கடன் அட்டை அப்படின்றது பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இப்பதான் இந்த கிரெடிட் கார்ட்ஸ் பார்த்தா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல தான் வருது. தங்க நாணயங்கள் பார்த்தா அப்படின்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுல. சரிங்களா? தங்க நாணயங்கள் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுல அப்படின்னு நேராக தான் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் ரெண்டுக்கு ஆப்ஷன் சி தான் நமக்கு மிகச் சரியான விடையா இருக்குது. சரிங்களா? ஓகே, அடுத்து மூணாவது கேள்வி பாருங்க. பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் என்ற நூலின் ஆசிரியர் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான நேரடியான கேள்வி. யார் அப்படின்னா நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் தான். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் தான் பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. நம்முடைய ஆடம் ஸ்மித். சரிங்களா? ஆடம் ஸ்மித் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். முதலாளித்துவத்தின் தந்தை யாரு அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய ஆடம் ஸ்மித் அவர்கள் தான். சரிங்களாப்பா? ஓகே. அதே மாதிரி தாதாபாய் நவ்ரோஜி அவர்களால் எழுதப்பட்ட ஒரு முக்கியமான நூல் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷுக்கு பிரிட்டிஷாருடைய ஆட்சியும் இந்தியாவுடைய வறுமையும் அப்படின்னு ஒரு முக்கியமான நூலில் இருப்பாங்க. அதுல பார்த்தோம்னா சுரண்டல் கோட்பாடை வந்து சொல்லியிருப்பாரு. சுரண்டல் கோட்பாடு. சரிங்களா? சுரண்டல் கோட்பாடு அப்படின்ற கான்செப்டை தாதாபாய் நவ்ரோஜி, இந்தியாவின் முதுபெரும் மனிதன் என்று அழைக்கப்பட்ட தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தன்னுடைய நூலில் வந்து விவரிச்சு சொல்லியிருப்பாரு. கொஸ்டின் நம்பர் மூணுக்கு ஆப்ஷன் சி அம்பேத்கர் அவர்கள். ஓகேங்களாப்பா? ஓகே, அடுத்து நாலாவது கேள்வி பாருங்க. ஓகேப்பா, இதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டைரக்டா கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்விதான். சரிங்களா? அந்த நாட்டு நமக்கு இந்தியாவில் எப்படி ரூபாய் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து எப்படி வந்து சொல்றாங்க அப்படின்றத வந்து இன்னைக்கு சொல்லிருக்காங்க. சரிங்களா? ஓகே, பார்க்கலாம் பாருங்க. கொஸ்டின் நம்பர் நாலு. சரிங்களா? இங்கிலாந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பவுண்ட். சரிங்களா? இதுதான் பார்த்தோம்னா அதிக மதிப்பு வேல்யூ கொண்ட ஒரு நாணயமாக இருக்கு. இங்கிலாந்து வந்து பவுண்டு. ஜப்பான் என், ஜப்பான் வந்து என். அப்ப அஞ்சு சாரி அஞ்சு கிடையாது மூணு.
மூணு நாலு. சரிங்களா? இலங்கை வந்து ரூபாய். நம்ம இந்தியாவை எப்படி ரூபாய்ன்னு சொல்றோமோ அதே மாதிரி இலங்கை, பாகிஸ்தான் இது எல்லாமே பார்த்தோம்னா ரூபாய் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா தெரியும், டாலர். ஆஸ்திரேலியா வந்து டாலர். சீனா வந்து யுவான். சரிங்களா? யுவான் சீன பயணியாக இருக்கிறது தான் யுவான் சுவாங். அதனால யுவான் அப்படின்னு ஏன் வச்சுக்கலாம். மூணு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் சி தான் நமக்கு மிக சரியான விடையா இருக்கு. கொஸ்டின் நம்பர் நாலுக்கு ஆப்ஷன் சி. அடுத்து அஞ்சாவது கேள்வி பாருங்க. வடகிழக்கு பருவக்காற்று காலம் எந்த மாதம் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? நம்முடைய இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய வடகிழக்கு பருவக்காற்று, இந்த வடகிழக்கு பருவக்காற்று தான் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய மழையை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி அந்த வடகிழக்கு பருவக்காற்று எந்த மாதத்துல வந்து நமக்கு வந்து வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அக்டோபர் டிசம்பர்ல தான் நமக்கு வந்து மழை வரும். அப்ப இந்த ஜூன் செப்டம்பர்ல பார்த்தோம்னா தென்மேற்கு பருவமழை நமக்கு வந்து நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழே இருக்கக்கூடிய மே கேரளா மற்றும் கர்நாடகா பகுதியில் வந்து மிகப்பெரிய மழையை வந்து கொடுக்கக்கூடியது தென்மேற்கு பருவமழை. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் அஞ்சுக்கு ஆப்ஷன் பாம்பே. அக்டோபர் டிசம்பர்ல வடகிழக்கு பருவமழை, ஜூன் செப்டம்பர்ல தென்மேற்கு பருவமழை. சரிங்களாப்பா? கொஸ்டின் நம்பர் அஞ்சுக்கு ஆப்ஷன் பாம்பே. அடுத்து ஆறாவது கேள்வி. சரிப்பா, அதாவது இடம்பெயர்தலுக்கான காரணங்களை வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் வந்து இடம்பெயர்தல் வந்து ஒவ்வொரு காரணங்களுக்காக நடைபெறுது. அது வேலை நிமித்தமாக இருக்கலாம், இல்ல தொழில் நிமித்தமாக இருக்கலாம், கல்வி நிமித்தமாக இருக்கலாம், இல்ல திருமண நிமித்தமாக இருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் நிறைய படியான இடம்பெயர்தல் வந்து நடைபெறுகிறது. சரிங்களா? இடம்பெயர்தலுக்கான காரணங்கள்ல எந்த எந்த காரணங்களுக்காக எத்தனை சதவீதம் வந்து இடம்பெறாங்க அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. பாருங்க, வேலை நிமித்தமாக பதினாலு புள்ளி ஏழு சதவீதம் பேர் வந்து இடம்பெயர்றாங்க. தொழில் நிமித்தமாக ஒன்னு புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் வந்து இடம்பெயர்றாங்க. கல்வி நிமித்தமாக பார்த்தோம் அப்படின்னா மூணு சதவீதம் பேர் இடம்பெயர்றாங்க. திருமண நிமித்தமாக நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதம் பேர் வந்து இடம்பெயர்றாங்க. திருமண நிமித்தம் மூலமாக தான் அதிகப்படியான இடம்பெயர்வுகள் வந்து நடைபெறுகிறது. ஒன்னு மூணு ரெண்டு நாலு, ஒன்னு மூணு ரெண்டு நாலு. கொஸ்டின் நம்பர் ஆறுக்கு ஆப்ஷன் பி பாம்பே. அடுத்து செவன்த் ஒன், இதுவுமே பார்த்தோம்னா ஒரு முக்கியமான கேள்விதான், ஈஸியானதுதான். சரிங்களா? இந்த கேள்விகள் எல்லாமே ஈஸியான கேள்விகள் தான், பார்க்கலாம் பாருங்க. பார்த்தோம்னா பழங்கள் தரம் பற்றிய படிக்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஃபோமாலஜி அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா ஃபோமாலஜி அப்படின்னு சொல்றாங்க, ஒண்ணுதான். காய்கறிகளை பற்றி படிக்கக்கூடியது பார்த்தோம்னா ஒலரிகல்ச்சர். சரிங்களா? இதுவும் டைரக்டா தான் வந்து கொடுத்துருக்காங்க, அதுவுமே சரிதான், ஒன்னு ரெண்டு. பூந்தோட்ட பண்ணை ஃப்ளோரிகல்ச்சர். சரிங்களா? நமக்கு வந்து அதுலேயே இருக்கு ஃப்ளவர் அப்படின்னு வரும், ஃப்ளோரி. சரிங்களா? ஃப்ளோரிகல்ச்சர். தோட்டக்கலை வந்துட்டு ஹார்டிகல்ச்சர். சரிங்களா? அப்படியே நேராக தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஸ்டின் நம்பர் ஏழுக்கு பார்த்தோம்னா அப்படியே நேராக தான் கொடுத்துருக்காங்க. ஏழாவதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்து நமக்கு மிக சரியான உடையாக தான் இருக்குது. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் ஏழுக்கு ஆப்ஷன் ஏ.
அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்க. எட்டாவது கேள்வியும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பொறுத்துக தான். சரிங்களா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு இதுக்கு இந்த தான் ஆன்சர் தான் அப்படின்னு சொல்லி ஈஸியா வந்து நம்ம போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? பார்க்கலாம் பாருங்க. ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை யாருப்பா? சகாரா சம்கிதா அப்படின்றவர் தான். சகாரா சம்கிதா அப்படின்றவர் தான் பார்த்தோம்னா ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தையாக இருக்கிறாரு. நாலு, யுனானி மருத்துவத்தின் தந்தை. சரிங்களா? யுனானி மருத்துவத்தின் தந்தை கிரிப்டோகிராஸ். சரிங்களா? கிரிப்டோ கிரேட்டஸ் அவர்கள் தான் யுனானியுடைய தந்தையாக, மருத்துவ தந்தையாக இருக்கிறாரு. நாலு மூணு. சித்த மருத்துவத்தின் தந்தை. சரிங்களா? இது நமக்கு நல்லாவே தெரியும். யார் தான் பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய அகஸ்தியர் தான் பார்த்தோம் அப்படின்னா சித்த மருத்துவத்தின் தந்தை என்று அறியப்படுகிறார். சரிங்களா? நாலு ரெண்டு ஒன்னு. சரிங்களா? ஹோமியோபதியுடைய மருத்துவத்தின் தந்தை சாமுவேல் ஹன்மேன் அவர்கள் தான். சாமுவேல். சரிங்களா? அதுவும் நமக்கு ஈஸியா தெரிஞ்சுதான், ரொம்பவே ஈஸியான ஒரு கேள்வி தான். அப்படியே டைரக்டா வந்து அப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களாப்பா? நாலு மூணு ஒன்னு ரெண்டு. சரிங்களா? நாலு மூணு ஒன்னு ரெண்டு ஆப்ஷன் சில வந்திருக்கு. கொஸ்டின் நம்பர் எட்டுக்கு ஆப்ஷன் சி. ஓகேப்பா. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க. சரிங்களா? இதுல பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வந்து ஒரு டைரக்டான ஒரு கேள்வி தான். சரிங்களா? நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தோம்னா நமக்கு இந்த சீனா, சரிங்களா, இந்த விளைபொருள்கள்ல வந்து முதலிடத்துல வந்து இருக்கும். நமக்கு வந்து கடல்வாழ் மீன் உற்பத்தியில உலகளவுல இந்தியாவுடைய இடம் எத்தனை அப்படின்னு கேட்கறாங்க. எத்தனாவது இடம் பார்த்தோம்னா பத்தாவது இடத்துல வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? பத்தாவது இடத்துல வந்து இருக்கிறாங்க. அதை வந்து பார்த்துக்கணும். சரிங்களா? ஓகே, ஒன்பதாவது கேள்விக்கு வந்து ஆப்ஷன் சி. அடுத்து பத்தாவது கேள்வி பாருங்க. ராணி தேனிகளுடைய ஆயுட்காலம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு ராணி தேனி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு முதல் நான்கு வருடங்கள் வரைக்கும் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. மூணுல இருந்து நாலு வருஷம் வந்து இருக்கும். ராணி தேனியோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முட்டை ஏறுறது மட்டும்தான் ராணி தேனியோட வேலை. சரிங்களா? இந்த வேலைக்கார தேனீகள் தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த தேனை சேகரிக்கக்கூடிய வேலையை வந்து இந்த வேலைக்கார தேனீகள் வந்து பார்க்கும். ராணித்தனுடைய ஆயுட்காலம் வந்து மூணுல இருந்து நாலு வருடங்கள். கொஸ்டின் நம்பர் பத்துக்கு ஆப்ஷன் டி டெல்லி. சரிங்களாப்பா? ஓகே, இன்றைய தேர்வுல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மொத்தம் பத்து கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ நமக்கு வந்து தேர்வுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஸோ நல்லா படிங்க. அதே மாதிரி ஜூன் மாதம் நமக்கு கால்ஃபர் பண்ண இருக்கிற நம்முடைய சார்பு ஆய்வாளர் தேர்வுக்கான நம்மளது Kaniyan I A S அகாடமியில் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நமக்கு அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய தே சந்தேகங்களை வந்து கேட்டுக்குங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம Kaniyan I A S Academy பார்த்தோம்னா hundred percentage scholarship program test வந்து வைக்கிறாங்க. ஸோ அதையும் வந்து நீங்க சரியான முறையில் பயன்படுத்துங்க. கண்டிப்பான முறையில் நூறு சதவீதம் ஸ்காலர்ஷிப் வந்து நம்ம Kaniyan I A S Academy வந்து கொடுக்குறாங்க. ஸோ அறிவு பெற்ற மாணவர்கள் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பணம் இல்லாம படிக்க முடியாம இருப்பாங்க. அவங்களுடைய அறிவை சோதிச்சு நமக்கு நூறு சதவீதம் ஸ்காலர்ஷிப் தந்து அவங்கள படிக்க வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையாக இருக்கக்கூடிய சார்பு ஆய்வாளர் வேலையை வந்து பெற்றுத்தரணும். அதான் நம்முடைய Kaniyan I A S அகாடமியுடைய ஒரு மிகப்பெரிய இலக்கு. ஸோ மாணவர்களே அந்த ஸ்காலர்ஷிப் டெஸ்ட்டை வந்து சரியா வந்து பயன்படுத்துங்க.
நேரடியாகவும் அதே மாதிரி நேரடியாகவும் நடைபெறுகிறது. நமக்கு ஆன்லைன்லையும் வந்து டெஸ்ட் வந்து நடைபெறுகிறது. அது அந்த டெஸ்ட் தொடர்பான எதுவும் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து eight seven five four seven five double four double four அப்படின்னு நம்பரையும், இல்லை அப்படின்னா seven eight four five four five four seven four seven அப்படி நம்பரையும் வந்து தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களாப்பா? ஓகே, உங்களுடைய வெற்றிக்காக எங்களது கணியன் குழுமம் தொடர்ந்து பயணிக்கும். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கணியன் அகாடமி சார்பாக அனைவருக்கும் வணக்கங்கள். இலவச கணித தேர்வுக்கு விளக்கத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு தேர்வினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பகடை. இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா பகடை சம்பந்தமா வந்து மூன்று தேர்வுகள் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த மூன்று தேர்வுகளையும் பகடை எப்படி சால்வ் பண்ணணும், பகடையில் உள்ள மாடல் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் கணிதத்தில் உள்ள பல்வேறு தலைப்புகளுக்கான தேர்வுகள் நடத்தி முடிச்சிட்டோம். அதை நீங்க பார்க்கல அப்படின்னா நம்மளுடைய கணியன் அகாடமியில் யூடியூப் சேனல் போய் செக் பண்ணி பாருங்க. அதுல பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்பினுடைய விளக்கங்களும் பார்த்து நன்முறையில் பயனடைங்க. சரிங்க, இன்னைக்கு தலைப்பினுடைய முதல் கேள்விக்கு போயிருவோம். ஸோ பகடை எப்படி சால்வ் பண்ணணும், பகடையில் என்னென்ன மெத்தட் இருக்கு, எப்படி சால்வ் பண்ணணுன்றத பகடை சம்பந்தமா முதல் தேர்வு நடந்திருக்கும். அந்த தேர்வுல எப்படி பகடையில் என்னென்ன மாடல் இருக்கு, எப்படி சால்வ் பண்ணணுன்ற தெள்ள தெளிவான விளக்கம் கொடுத்திருப்பேன். இன்னைக்கு இதுல நான் டைரக்டா வந்து சால்வ் தான் பண்ண போறேன். ஓகே பாருங்க, கொடுக்கப்பட்ட பகடை கொடுக்கப்பட்ட படத்தை ஒரு பகடையாக மடித்தால் மூணு புள்ளிக்கு கொண்ட பக்கத்தின் எதிர்ப்புறம் என்ன வரும்னு கேட்கறாங்க. ஸோ கொடுத்துருக்கூடிய இந்த படத்தை ஒரு பகடையா மடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டு சைடில் போயிடும், இது ரெண்டு கீழே கீழே வந்துடும், இது அப்படியே கீழே போயிடும். அப்படியே க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு கனசதுர கனசதுரம், அதாவது கியூப் ஷேப்க்கு வந்துடும். ஒரு பகடைன்றது எப்படி இருக்கும், ஒரு கியூப் ஷேப்ல இருக்கும். ஓகேவா? ஒரு பகடை ஷேப்க்கு இந்த மாதிரி வந்துடும். சரி, இப்போ இது ஒரு பகடையை அப்படியே மடிக்கிறேன் அப்படின்னா மூணோட எதிர்பக்கம் என்ன வரும்னு கேட்கறாங்க. இப்போ இது கொடுத்திருக்கக்கூடிய மாடல்ன்றது ஓப்பன் டைஸ் மாடல்னு சொல்லுவாங்க. ஓப்பன் டைஸ் மாடல் எப்படி சால்வ் பண்ணோம் அப்படின்னா, இப்போ இதுல இங்க இருந்து இங்க பார்க்கணும், இங்க இருந்து இங்க, அதாவது ஒரு எண் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுல இருந்து அடுத்த எண் விட்டு அடுத்த எண் வரணும். ஓகே, ஒரு எண்ல இருந்து ஒரு எண் விட்டு அடுத்த எண் வரணும். அதே மாதிரி இங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா இங்க இருந்து ஒரு எண் விட்டு அடுத்த எண் வரணும். சரிங்களா? சரி, இப்போ இதுல மூணோட எதிர்பக்கம் என்னன்னு கேக்குறாங்க. மூணு இங்க. சரி, இங்க பாருங்க, இப்போ இங்க இருந்து ஒரு எண் விட்டு அடுத்த எண் வரேன் அப்படின்னா இது வரும். அப்போ மூணோட எதிர்பக்கம் என்ன வருது? ஆறு. ஆறோட எதிர்பக்கம் மூணு. மூணோட எதிர்பக்கம் என்ன வரும்? ஆறு வரும். Option D. இது ஓப்பன் டைஸ் மாடல்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணும் அப்படின்னா ஒண்ணு வெர்டிக்கலா வந்துட்டு ஒரு எண் விட்டு ஒரு எண் வரணும். சரிங்களா? ஸோ வெர்டிக்கலா ஒரு எண் விட்டு ஒரு எண் வந்தா ஆறோட எதிர்பக்கம் மூணுன்னு வருது, மூணோட எதிர்பக்கம் அப்படின்றது ஆறா இருக்கும். இதுதான் வந்து விஷயம். ஓகேங்களா? சரி, இப்போ இங்கே வந்து நாலோட எதிர்ப்பக்கம் கேட்டாங்கன்னா நாலுல இருந்து ஓகேவா ஒரு எண் விட்டு ஒரு எண் வாங்க. நீங்க இப்படிலாம் வரக்கூடாது. ஓகேவா? ஸோ ஒன்று வெர்டிக்கலா பார்க்கணும், இல்லைன்னா ஹரிசாண்டல், அதாவது செங்குத்தா பாருங்க. ஓகேவா? இந்த மாதிரி செங்குத்தா ஒரு எண் விட்டு ஒரு எண் வாங்க, இல்ல கிடைமட்டமா ஒரு எண் விட்டு ஒரு எண் போங்க. இதான் கான்செப்ட். ஓகேவா? அடுத்தடுத்த சம் பார்க்கும்போது இன்னும் தெளிவா புரியுங்க. அடுத்த கேள்வி போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கணினி அகாடமி சார்பாக பார்த்தோம்னா பல்வேறு போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள் இருக்கு. அந்த புத்தகங்கள் வாங்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் கால் பண்ணி நீங்க அந்த புத்தகங்களை வாங்கி பயன்பெறுங்க. ஓகே, மூணாவது கேள்வி என்ன சொல்றாங்க? படத்தில் பகடை, ஓகே, படத்தின் பகடையின் நான்கு நிலைக்கு உள்ள நான்கு நிலைகள் உள்ளன. ஓகே, சரி, முக எண் மூணின் எதிர்ப்புறம் என்ன வரும்னு கேட்கறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, மூணோட எதிர்ப்பக்கம் என்ன வரும்னு கேட்கறாங்க. நாலு பகடை கொடுத்து இதுல மூணோட எதிர்ப்பக்கம் என்ன வரும்னு கேட்கறாங்க. சரி, இப்போ இந்த மாதிரி பகடை எப்படி சால்வ் பண்ணணும்ன்றது இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு தேர்வுகள்ல சொல்லியிருப்போம். அதை ஒரு முறை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் தெளிவா புரியும். சரிங்க, மூணோட எதிர்ப்பு கேட்கறாங்க. ஸோ பாருங்க, இப்போ இந்த ரெண்டு பகடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சரி, இதை கூட விட்டுருவோமே. ஏதாவது ரெண்டு பகடை எடுத்து கம்பேர் பண்ணுங்க. நாலு பகடை இருக்குன்னா அதுல ஏதாவது ரெண்டு எடுத்து நீங்க கம்பேர் பண்ணுங்களேன். ரெண்டு எடுத்து கம்பேர் பண்ணுங்க. சரி, நான் இந்த ரெண்டு பகடை எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு பகடை எடுத்துக்கிட்டா இதுல எத்தனை எண்கள் சேமா இருக்கு? ரெண்டு எண்கள் சேமா இருக்கு. இங்கேயும் நாலு அஞ்சு இருக்கு, இந்த பகடையில நாலு ஐந்து இருக்கு. அப்ப இந்த நாலு அஞ்சு அப்படியே அடிச்சேன்னா மீதி என்ன இருக்கும்? ரெண்டு மூணு மட்டும் தான் இருக்கும். ஒரு பகடையில ரெண்டு எண்கள் சேமா இருக்கு அப்படின்னா ஓகேவா? சோ ரெண்டு பகடை எடுத்துக்கிறோம். அந்த ரெண்டு பகடையில இரண்டு எண்கள் சேமா இருக்குன்னா அந்த ரெண்டு எண்களை அடிச்சிருங்க. அடிச்சுட்டு மீதி என்னென்ன எண்கள் இருக்குன்னு பாருங்க. மீதி இங்க மூணு இருக்கு, இங்க ரெண்டு இருக்கு. அப்ப மூணோட எதிர்பக்கம் ரெண்டு, ரெண்டோட எதிர்பக்கம் மூணு. இங்க மூணோட எதிர்பக்கம் கேட்கறாங்க, என்ன வரும்? ரெண்டு வரும். இதே நீங்க வேற ரெண்டு பகடை எடுத்து கம்பேர் பண்ணாலும் இதே மாடல் தான். ஓகேவா? நீங்க வேற ரெண்டு எடுத்து ஒரு பகடையில பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு மாடல் இருக்குங்க. அது என்னன்றதை நான் சொல்லிட்டேன். அந்த மாடல் பாத்தீங்க அப்படின்னா அந்த மாடல் படி நீங்க வந்துட்டு ஏதாவது ரெண்டு பகடை எடுத்து கம்பேர் பண்ணாலே போதும். ஓகேங்களா? சரி, அது மட்டும் இல்லாம வரக்கூடிய எஸ்ஏ எக்ஸாமுக்கு நம்ம ஃப்ரீயா வந்து கிளாஸஸ் நடத்துறோம். யூடியூப்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு டெய்லி உங்களுக்கு வரும். அந்த வீடியோஸ் பாருங்க. பார்த்து வந்துட்டு வரக்கூடிய எஸ்ஏ எக்ஸாம்ல பாஸ் பண்ணுங்க. அடுத்த கேள்வி என்ன சொல்றாங்க? கொடுக்கப்பட்ட படத்தை ஒரு பகடையாக மடித்தால் ஐந்து புள்ளிகள் கொண்ட பக்கத்திற்கு எதிர்பக்கமாக அமையும் என்ன அமையும் கேட்கறாங்க. அஞ்சோட எதிர்பக்கம் என்ன வரும்னு கேட்கறாங்க. ஒரு ஓப்பன் டைஸ் மாடல் கொடுத்துட்டாங்க. இதோட ஐந்தின் எதிர்பக்கம் என்ன வரும்னு கேட்கறாங்க. சரி, இப்படி ஒரு பகடையோட பகடை கொடுத்துருக்காங்கன்னா என்ன பண்ணுவோம்? சோ செங்குத்தா வந்து பாருங்க, ஒரு எண் விட்டு ஒரு எண் வாங்க. செங்குத்தா ஒரு எண் விட்டு ஒரு எண் வரேன், என்ன வருது? நாலுன்னு வருது. அப்போ ஒன்னோட எதிர்பக்கம் நாலு. அடுத்து கீழே வரேன், இதுல இருந்து ஒரு எண் விட்டு ஒரு எண் வரேன், என்ன வருது? ஆறுன்னு வருது. அப்போ ரெண்டு புள்ளியோட எதிர்பக்கம் ஆறு. மீதி என்னென்ன இருக்கு? மூணு புள்ளியும் ஆறு அஞ்சு புள்ளியும் மட்டும் தான் இருக்கு. அப்போ இந்த மூணு புள்ளிக்கு எதிர்பக்கம் ஐந்து புள்ளி வரும், ஐந்து புள்ளிக்கு எதிர்பக்கம் மூணு புள்ளி வரும். கேள்வியில என்ன கேட்டிருக்காங்க? ஐந்து புள்ளிக்கு எதிர்பக்கம் என்ன வரும்னு கேட்கறாங்க. ஐந்து புள்ளிக்கு எதிர்பக்கம் மூணு புள்ளி வரும். Option C. புரியுதுங்களாங்க என்னன்னு சொல்லி? அடுத்து நாலாவது கேள்வி என்ன சொல்றாங்க? கீழ்காணும் வடிவம் ஒரு தாயக்கட்டையின் மேல் பரப்பை காட்டுகிறது. கீழ்காணும் வடிவம் ஒரு தாயக்கட்டையோட மேல் பரப்பை காட்டுகிறதா. கீழே கொடுக்கப்பட்ட இணையில் எது எதிர்பக்கமாக அம எதிர்பக்கம் அமையாத இணைன்னு கேட்கறாங்க. ஒரு ஓப்பன் டைஸ் மாடல் கொடுத்துட்டாங்க. இதுல எது வந்துட்டு எதிர்பக்கம் வராது, எது வந்து ஆப்போசிட் சைட்ஸ் வராதுன்னு கேட்கறாங்க. சரி பாருங்களேன், இப்போ இங்க ஒன்னோட எதிர்பக்கம் செங்குத்தா வந்து பார்த்தோம்னா ஒரு எண் விட்டு ஒரு எண் வரேன், ஒன்னின் எதிர்பக்கம் மூணு, செங்குத்தா ஒரு எண் விட்டு ஒரு எண் வரேன், ரெண்டின் எதிர்பக்கம் நாலு. அப்போ ஒன்னோட எதிர்பக்கம் மூணு வரணும். அப்ப இது வந்து பார்த்தோம்னா எதிர்பக்கமா அமையுது. எது அமையாதுன்னு கேட்கறாங்க. இது எதிர்பக்கமா அமையுது, இது வரக்கூடாது. ரெண்டோட எதிர்பக்கம் நாலு வருது, ரெண்டும் நாலும் வந்து பார்த்தோம்னா எதிர்பக்கங்கள் அமையுது. அப்ப இதுவும் ஆப்ஷன்ல வராது. அடுத்து இப்போ கிடைமட்டமா ஒரு எண் விட்டு ஒரு எண் பாருங்க. கிடைமட்டமா ஒரு எண் விட்டு ஒரு எண் வரேன், ஆறுல இருந்து ஒரு எண் விட்டு ஒரு எண் போனேன்னா ஐந்துன்னு வரும். அப்ப ஆறோட எதிர்பக்கம் ஐந்து, இதுவும் வந்து பார்த்தோம்னா எதிர்பக்கமா அமையுது. அப்போ ஒன்னு நாலு தான் எதிர்பக்கமா அமையல. ஒண்ணுல இருந்து இங்க வரைக்கும் வராது, ஒரு எண் விட்டு ஒரு எண் தான் பார்க்கணும். ஒண்ணுல இருந்து நாலு வந்து என்ன ரெண்டு எண் விட்டு வர மாதிரி இருக்கு, இந்த மாதிரிலாம் வரக்கூடாது. ஒரு எண் விட்டு ஒரு எண் தான் பார்க்கணும். அப்போ வந்து பார்த்தோம்னா ஒன்னோட எதிர்பக்கம் நாலா அமைய வாய்ப்பு இல்லை. எது அமையாதுன்னு தான் கேட்கறாங்க. அமையாத இணை ஆப்ஷன் டி ஒன்னும் நாலும். அடுத்த கேள்வி போகலாம். அடுத்த கேள்வி என்ன சொல்றாங்க? கொடுக்கப்பட்ட படத்தை ஒரு பகடையாக மடித்தால் கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தும்னு கேட்கறாங்க. சோ பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு ஓப்பன் டைஸ் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஒரு திறந்த ஒரு பகடை கொடுத்துட்டாங்க. இதை வந்து பகடையா மடிக்கிறீங்க அப்படின்னா ஆப்ஷன் இந்த நாலு ஆப்ஷன்ல எது வந்துட்டு சரியான இணையா வரும்னு கேட்கறாங்க. இது வந்து சரியான பகடையா வந்துட்டு மாறும்னு கேட்கறாங்க. ஓகேவா? இப்போ இந்த கேள்வி நான் சால்வ் பண்ண போறது கிடையாது. இந்த கேள்வி உங்களோட பயிற்சிக்கு நான் தரேன். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம பகடை சம்பந்தமா வந்து பார்த்தோம்னா பதினைந்து கேள்விகள் நடத்தி முடிச்சிட்டோம். அந்த கேள்விகளை ஃபுல்லா நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா இது நேரம் உங்களுக்கு பார்த்த உடனே ஆன்சர் வந்திருக்கும்.
பார்க்கல அப்படின்னா பகடை சம்பந்தமா பதினைந்து கேள்விகள் நடத்திட்டோம். அந்த கேள்விகளுக்கான விளக்கங்களை பார்த்துட்டு இந்த கேள்விக்கு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த பகடையா மடித்தா இந்த இதுக்கு என்ன ஆப்ஷன்றது சரியானதா உங்களுக்கு பொருந்தும். இப்போ இந்த இதை நான் சால்வ் பண்ண போறது கிடையாது, இது உங்களுடைய பயிற்சிக்கு நான் கொடுக்க போறேன். இது வரைக்கும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண கான்செப்ட் வச்சு நீங்க தான் இதுக்கு ஆன்சர் சொல்ல போறீங்க. இந்த இதுக்கு நீங்க ஆன்சர் சொல்ற பட்சத்துல எந்த அனைவரும் வந்து பார்த்தோன்னா எந்த அளவுக்கு இதை புரிஞ்சுக்கீங்க நான் புரிஞ்சுக்குவேன். இது வரைக்கும் நம்ம நடத்தின பகடையை வந்து சரியான முறையில் நீங்க பின்பற்றிருக்கீங்களா, எந்த அளவுக்கு நீங்க கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத இந்த பகடைக்கு நீங்க சொல்லக்கூடிய விடையின் மூலமா நான் தெரிஞ்சுக்குவேன். அப்போ இந்த பகடைக்கான விடை அப்படின்றது நீங்க தான் கமெண்ட் பாக்ஸ்ல போட போறீங்க. ஓகேவா? கமெண்ட் பாக்ஸ்ல இந்த பகடைக்கான விடை எது சரியா இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. எத்தனை பேர் சரியான முறையில ஆன்சர் போறீங்கன்னு பாக்குறேன். ஓகேவா? நீங்க போடக்கூடிய ஆன்சர் வச்சு எனக்கு தெரிஞ்சு போயிருங்க எத்தனை பேர் கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத இது மூலமா நான் தெரிஞ்சுக்குவேன். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இதோட வந்து பார்த்தோம்னா இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோல பார்த்தா மொத்தம் ஐந்து பகடை சம்பந்தமா கேள்விகள் பார்த்திருக்கோம். இதுல ஐந்தாவது கேள்வி உங்களுடைய பயிற்சிக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்க தான் சால்வ் பண்ண போறீங்களா? சால்வ் பண்ணி இது ஆன்சர் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். கணியன் அகாடமி சார்பாக அனைவருக்கும் நன்றிகள்.